பிடியதன் உருவமை கொலமிகு கரியோடு வடிகொடு தன்னதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகக்குடை வடிவினர் பயில் வழி வலமுறை இறையே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனுடைய திருவடி தாமரையை வணங்கி நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் நவம்பர் மாதம் 17ஆம் நாள் திங்கட்கிழமை சித்திர நட்சத்திரத்தோடு கூடிய சுபயோக சுபதினத்தில் நவம்பர் 17ஆம் தேதி கார்த்திகை மாதம் தமிழ் மாதம் பிறக்கின்றது. அந்த வகையிலே மேசராசிக்கு மேசராசி முதல் மீன வரையும் 12 ராசிக்குரிய கார்த்திகை மாதத்துக்குரிய பலனை பற்றி இப்போது நம்ம பார்ப்போம். கடக ராசி எல்லாத்தையும் கடக்கும். கடகம் எல்லாத்தையும் கடக்கும். எட்டு காலுக்கு எத்தனை பூச்சி, எத்தனை காலு கேட்குறோம்ல, எட்டு காலு பூச்சிக்கு எத்தனை காலுன்னு கேட்கறது என்ன அதிசயமா? திருப்பதியில் என்ன கிடைக்கும் அதிசயமா? பழனியில் என்ன கிடைக்கும் அதுக்கு அதிசயமா? அதே போல கடக்கக்கூடியது எந்த அளவுக்கு கடக்கக்கூடியது? மனதளவுக்கு கடக்கக்கூடியது, அன்பை கடக்கக்கூடியது, ஆர்வத்தை கடக்கக்கூடியது, துன்பத்தை கடக்கக்கூடியது, துயரத்தை கடக்கக்கூடியது, ஆச்சரியத்தை கடக்கக்கூடியது, தேவையில்லாத கடக்கக்கூடியது, வம்பு வழக்கு விபத்து ஆபத்து வெக்கம் மானம் சூடு சொரணுன்னு சொல்றோம்ல கிராமத்துல எல்லாம், எல்லாத்தையும் இழந்து கடக்கக்கூடியது தான் கடகம். அவ்வளவு கஷ்டம், அவ்வளவு நஷ்டம், அவ்வளவு துன்பம், அவ்வளவு துயரப்பட்டிருக்கிறீங்க. கடகராசி காலபுருஷனுக்கு 4, அதை சுகமா வச்சிருக்காங்க. நம்ம சான்றோர்கள் முன்னோர்கள் கடகராசியை 4ல போய் சுகஸ்தானத்துல வச்சிருக்காங்க. ஆனா நீங்க கேளுங்க, 100க்கு 90 பேர் சுகமா இருக்கான்னு கேட்டா நான் ஜாதகம் பார்க்கறதை விட்டுறேன். அவ்வளவு கஷ்டம், அவ்வளவு. ஒரு கடகராசியிலவங்க எங்கேயாவது உங்க வீட்டில் உள்ளவங்க எங்கேயாவது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஒரு நாளாவது போகாம இருக்காங்களா பாருங்க. கடக்கக்கூடியதானே. இந்த தெருவுல இருந்து அந்த தெருவுக்கு போகாம ஒருத்தர் இருக்க மாட்டாரு, இந்த தாலுகாவில இருந்து அந்த தாலுகாவுக்கு போகாம இருக்க மாட்டாரு, இந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து அந்த டிஸ்ட்ரிக்ட் ஒரு மாசத்துக்கு ஒருக்காவது போய் ஆகணும். கொடைக்கானல் போய் ஆகணும், ஊட்டிக்கு போய் ஆகணும், எனக்கு தெரியல ஏலக்காயா என்ன காயம் தெரியல, ஏலக்காய் மலை போய் ஆகணும், சேலம் போய் ஆகணும், அங்கே கூட பேரும் தெரியல. இந்த மாதிரி நிறுவனத்துக்கு உள்ள சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு இடத்துக்காவது இடமிட்டு படிக்கும்போது மாறி போகணும். கடகராசி நேயர்கள் தயவு செய்து அந்த குழந்தை படிக்கும்போது நிச்சயமாக ஸ்டாண்டர்டாக ஒரு பள்ளிக்கூடத்தில் இருந்திருக்காது, ஒரு பள்ளிக்கூடத்தில் நிலைச்சு படிச்சிருக்காது, இது உறுதி. ஏதோ 1 2 வேணா இருந்திருக்கலாம். சந்தேகம்னு எனக்கு ஃபோனுக்கு வாங்க, எப்படியா சொல்றீங்க இதை கரெக்டாக சொல்றீங்களேன்னு எதுவும் கேட்பீங்க. அப்படிப்பட்ட கடகராசி அன்பர்களுக்கு கடக்கக்கூடிய தன்மை மிக அதிகம். எது வந்தாலும் சரி கடந்துருவீங்க. அப்ப கெட்டிக்காரர் நீங்க தானே, அப்ப கெட்டிக்காரர் நீங்க தான்.
ஆராய்ச்சி அறிவு நீங்க தான், வெளிநாட்டுக்குரியவர் நீங்க தான். தாய் சேய், தாய் சேய் நலம் மருத்துவமனை யாரு? கடகம்தான். தாய் சேய் நலை மருத்துவம்னா கடகம்தான். அங்கே தாய்க்கும் சிக்கல், சேய்க்கும் சிக்கல். தாய் நல்லா இருந்தா சேய்க்கு சிக்கல், சேய்க்கு நல்லா இருந்தா தாய்க்கு சிக்கல். ஏன் தெரியுங்களா? அந்த மனசை போட்டு குழப்பம், மனசை போட்டு கடகத்தில் இருக்கக்கூடிய மனசு ஜலம் இல்லையா, நீர் இல்லையா, குழப்படி பண்ணிக்கிட்டே இருக்கும். இது எல்லாத்துக்கும் ஒரே வழி உங்களுக்கு தியானம், தவம், யோகம். இதை மட்டும் நீங்க கடைபிடிச்சுக்கிட்டா கடகராசி மாதிரி வாழ்க்கையில உச்சத்துக்கு போறவங்க யாருமே இல்லை. ஒரே சிந்தனை, ஒரே செயல்பாடு, ஒரே நோக்கங்கள், உயர்ந்த நோக்கங்களா இருந்தா அவங்கள மாதிரி. ஏன்னா கடகமும் சிம்மம் தான் ஒரு அதிபதி, ஒரு ராசிக்கு அதிபதி அவங்க ரெண்டு பேரும். அதனால அதை கடக ராசி. அப்ப என்ன தொழில்? நீர் சம்பந்தப்பட்டது, மீன் சம்பந்தப்பட்டது, வெள்ளை சம்பந்தப்பட்டது, அனைத்து நீர் சம்பந்தப்பட்ட எல்லா தொழிலும். அது சங்கா, அது கருவாடா, அது மீனா, அது டெக்ஸ்டைல்ஸா, நாட்டுப்புற கலையா, நையாண்டி மேளமா, ஹலோபதி, சித்த டாக்டரா, ஹோமியோபதியா, வெளிநாடா, மீன் பிடிக்கிறவங்களா, கடலுக்கு போகிறோமா, வெளிநாட்டுக்கு போகிறோமா, முத்து எடுக்கிறோமா, உப்பு எடுக்கிறோமா, எல்லாம் நீங்கள் தான். ஆனால் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அந்த தொழிலை பூரா விட்டுட்டு நான் வேற தொழில் செய்கிறேன்பாங்க. ஏன் ஏன் செய்கிற? எங்கள் 3 தலைமுறையாக நாங்கள் செய்கிறோம், என்ன முன்னேற்றம்? அதுதான் ஒன்றும் இல்லை. அப்புறம் ஏன் கேட்குறீங்க? தயவு செய்து தெரிந்த தொழிலை விட்டவனும் கெட்டான், தெரியாத தொழிலை தொட்டவனும் கெட்டான்ங்கிறது பழமொழி இல்லையா? அப்ப கடக்கின்ற மனதை கடக்கின்ற அந்த இதயத்திலிருந்து வரக்கூடிய மனோகரம், மனோ எல்லாமே நெகட்டிவாக தான் வரும் உங்களுக்கு. அதை கடந்து செயல்படுவ கெட்டிக்காரனா வருவான் கடகராசிக்காரன். கடகராசி, விருச்சகராசி, மீன ராசி, 3 ராசிக்காரவங்க பாருங்க அரசியல்ல இருப்பாங்க. நிறைய அரசியல், நிறைய அரசியல் தலைவர்கள் இருப்பாங்க. கடக லக்கணம் கடகராசி ரெண்டையும் சேர்த்துக்கலாம். கடக லக்கணம் கடகராசி, விருச்சக லக்கணம் விருச்சக ராசி, மீன லக்கணம் மீன ராசி. 40 ஸ்டேட் இருந்தா கிட்டத்தட்ட ஒரு 20 ஸ்டேட்ல அந்த ராசி இருக்கும். இது சேலஞ்ச். 20 ஸ்டேட்ல அந்த கடகராசி, மீன ராசி, விருச்சக ராசி இருக்கும். விருச்சக ராசி நம்ம இதுல இருக்குது. மிகப்பெரிய தலைவர் இருக்காங்க. அவங்கள பாத நமஸ்காரம் பண்ணணும், நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க. பேர் மிகப்பெரிய தலைவர்கள் இருக்காங்க விருச்சகத்துல. கடகத்துல கடந்து வந்துகிட்டு இருக்காங்க. மீனத்துல எதிர்த்து நிக்க போறாங்க.
ஒன்றோடு ஒன்று போட்டி போடுதல். கடகம், மீனம், விருச்சகம் வந்து பாரு. அப்படிப்பட்ட தன்மை உள்ளவர்கள். அப்போ உங்கள் ராசிக்கு பார்த்தீங்களா, உங்க ராசிலேயே குரு இருக்கிறார். குரு இருந்தா உங்க ராசியில் இருக்காரு. உங்க ராசியில் இருக்கும்போது உங்க வீட்டை நல்லா சுத்தம் வச்சுட்டு தான் அடுத்த வீட்டை பார்ப்பார். அப்ப கடகத்துல குரு உச்சம், உங்க வீட்டுக்கு 2ல கேது, மதிப்பு மரியாதை சொல்ல வேண்டியதில்லை. உங்க ராசிக்கு 5ல சூரியன், குழந்தை பாக்கியம்னு சொல்ல வேண்டியதில்லை, மதிப்பு மரியாதை சொல்ல, அரசியல் செல்வாக்கு, நிர்வாணம், அரசாங்கத்து வேலை, அரசாங்கத்து வேலை கூடுமாலும் உங்க ராசிக்கு நான் என்னென்ன சொன்னோன்னா அதை பற்றியதை எடுத்துக்கங்க. அப்படி எடுத்துட்டு வந்துட்டா நிச்சயமாக உங்களுக்கு என்ன, குடும்பத்துல மட்டும் கவனமா இருக்கணும். 7, 8 கொஞ்சம் சிக்கல். உங்க நல்லதே சொல்லியாச்சு, கெட்டதும் சொல்லணும்ல, பாசிட்டிவ் மட்டும் பார்த்தா நெகட்டிவ் சொல்லணும்ல. அப்ப கடகத்துக்கு 7 மகரம், மகரத்துக்கு 7 கடகம், கடகத்துக்கு 8 சிம்மம். அப்ப எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்ப மகரத்துக்கு 8 கும்பம், கடகத்துக்கு 8 கும்பம், மகரத்துக்கு 8 சிம்மம். அப்ப 8ஆம் இடம் 7ஆம் இடம் குடும்பத்துக்குரியது. கணவன் மனைவி உறவு மிக கவனமாக இருக்க வேண்டும். நல்ல பற்றுதலா இருப்பாங்க, நல்ல பாசமா இருப்பாங்க, டக்குன்னு ஏத்துக்குருவாங்க கீரிம்பாம்பாரு. அதுக்கெல்லாம் அந்த தசாபுத்தியை பார்த்துக்கங்க. அந்த தசாபுத்தியை பார்த்துக்கிட்டா நிச்சயமாக கார்த்திகை மாசத்துல உங்களுக்கு வரக்கூடிய இனிமேல் நல்ல காலமாக அமையும். ஏன்னா உங்களுக்கு எல்லா கஷ்டமும் போயிடுச்சு. இனிமேல் வசந்த காலம் என்று வாழ்த்து கூறுகிறேன். அடுத்து நாம் காண கடகராசிக்காரவங்களுக்கு வழிபட வேண்டிய தெய்வம் வடக்கு முகமுள்ள அம்பாள் வழிபாடு. நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன். ஜலராசிக்கு வடக்கு முள்ள உள்ள வெக்காளியம்மன் இருந்தாலும் சரி, இல்லை கிழக்கு முகம் இருந்த சமயபுரையன் தாயா இருந்தாலும் சரி, முண்டகக்கனியா இருந்தாலும் சரி, கோலவில்லியம்மனா இருந்தாலும் சரி, காளிகாம்பாலா இருந்தாலும் சரி, அப்படிப்பட்ட தெய்வங்களை அம்பாள் உங்களுக்கு உரியவங்க அவங்க தான். கடகத்துக்குரிய பூரா அம்பாள் வழிபாடு பண்ணுங்க, வெற்றி நிச்சயம் வாழ்க்கையில்.